ஆமா, நான் எப்படிதான் பிறந்தேன்? தனியா இருக்கிற யாருமே இல்லையடி அம்மா. பயமாவ.
அடிக்கிறாமா, தூங்கிட்டு அடிக்கிறாமா, தூங்க விட மாட்டேன்றாங்க. ஒருத்த மாட்டம் தூங்க விட மாட்டாங்க.
ஐயோ அழாதீங்க.
நல்லா இருக்கிற நீ பிகுரு அடிக்கிறான் வந்து உள்ள தூங்க சொல்ல அடிக்கிறான்.
ஐயோ யாரு?
உக்காந்து ஹவுஸ் ஓனர், எங்க ஹவுஸ் ஓனர் அடிக்கிறான்.
சரி உட்காருங்க, உட்காந்து பேசுங்க.
நான் நீ உக்காரு, நான் எப்பவுமே என் பொண்டாட்டி உட்காரு வச்சு நீ உட்காரு,
என்ன சொன்னீங்க பொண்ணு?
எதுவும் சொல்ல நீ உக்காரு. நீ நான் யார் பார்த்தாலும் இவங்க அவங்களாம் நினைக்க மாட்டேன். என் பொண்டாட்டி மாதிரியே நினைப்பேன் நான்.
ஏ என்னங்க?
இல்லைம்மா, அவ்வளோ மரியாதை கொடுப்பமா.
அப்ப உங்க பொண்டாட்டி மேல உட்காந்தா பேசுவாங்க.
ஆமா, நான் எப்பவுமே கீழே உட்காருவேன். நான் உட்கார சொல்ல மாட்டேன், நான் படுக்க சொல்ல அவ கீழே தான் படுப்பான்.
ஏ எதிரா.
மெத்த மேலம்மா, நான் மேலே இருப்பான், அவ கீழே இருப்பான்.
ஓஹோ சரி சரி.
மாதிரி அது ஹவுஸ் ஓனர் அடிக்கிறான் வந்து ஏன்டா போல போன, ஏன்டா போல போன கேட்குறேன்.
யார் அடிச்சது?
உக்காந்து
ஏய் அந்த மூஞ்சி என்கிட்ட காமிக்காத, கொஞ்சம் இப்படி காட்டுங்க. அருமையாகுதுங்க, சூப்பரா இருக்கு.
போமா, நீ கிண்டல் பண்ற நீ.
வாய மூடுறீங்களா?
அவன் வந்து அடிக்கிறான்.
பின்ன அவன் அடிக்கிறான்னா எப்படி அடிச்சா, என்னத்துக்கு அடிக்கிறான்?
ஏன்டா போல் பண்ண, ஏன்டா போல் பண்ண அடிக்கிறமா?
நீ திருப்பி அடிக்கிறது தானே?
ஐயோ, நான் தூங்கிட்டு சொல்லாச்சானே, அது மாதிரி அவன் தூங்க சொல்ல அடிக்கலான்னு பாக்குறேன். நான் திருப்பி அடிப்பான்.
ஏன் இப்ப அடிச்சா?
ஆனால் தான் அவன் தூங்கும் போது அடிச்சுட்டு ஓடி வந்துடலான்னு பாக்குறேன் நான்.
இது நியாயப்படுத்துறது பாருங்கம்மா.
அவன் ஏன் அடிக்கிறான் தெரியுமா?
ஏன்?
உண்மையிலேயே சொல்றேன், உனக்கு புல்லா சொன்னாதான் தெரியும்.
சரி
எனக்கு சொந்த வீடு கிடையாது. நான் புளி மரத்து அடியில் இருக்கிறேன்ப்பா, பொறம்போக்குப்பா. நான் பொறம்போக்கு ஆயா, புளி மரத்து அடியில் இருக்கிறேன் ஆயா. அவன் ஒரு நாள் வந்து பார்த்தான், ஏன்டா பையா புளி மரத்து அடியில் இருக்கிற, குழந்தைங்குது பொண்டாட்டிக்குது எல்லாம் இருக்குது, இப்பதான் ரோடு அகலமாகன்னு சொல்லிட்டு எல்லாம் புளி மரம் வெட்டிக்கின்னு வராங்களே, ஏன்டா கேட்கிற, என் வீட்டுக்கு வந்து தங்கிக்கிடான்னா.
ஆமா ஆமா. யார் இந்த ஹவுஸ் ஓனர்?
வந்து தங்கிக்கிடா, ஆனா 1ஆம் தேதினா வாடகை கட்டிடுறான்னா.
ஆ சரி.
சரி சொல்ல வீட்டை போய் பார்த்தோமா, சூப்பர் மாடி அருமையாக கட்டிக்கிறான். 2 அடுக்கு மாடி, பளிங்கல் போட்டு வச்சுக்கிறான். பாத்ரூமு, கிச்சன் ரூமு, பெட்ரூமு
என்னங்க ஊ நீங்கிறீங்க?
அவ்வளவு சூப்பரா இருக்குது. அவன் சொல்லிட்டான், வீடு நல்லா இருக்குதா? நல்லா இருக்குது. 1ஆம் தேதி வாடகை கட்டிடு, அப்படி உன்னால வாடகை கட்ட முடியல வீட்டை காலி பண்ணணும்
ஐயோ எல்லா ஹவுஸ் ஓனரும் அதான் சொல்லிங்கிறானுங்க.
சொல்லிட்டான், போயிட்டான்.
ஆ
நானும் 3 வருஷம் அருமையா குடும்பந்தமா.
அப்புறம்
1ஆம் தேதி வாடகை எப்ப கட்டிடுச்சு. அவனே என்னை பாராட்டிட்டே, இது போல எவனுமே வாடகை கட்டுறது கிடையாதா. ஆபீஸ் போற கூட 5ஆம் தேதி 6ஆம் தேதி தானே கட்டுவான். நீ 1ஆம் தேதி கட்டிட்டாடா. அவனுக்கு இவனை ஒயின் ஷாப் விட்டு போய் ஆப் வாங்கி கொடுத்து பிரியாணி வாங்கி கொடுத்து அமிச்சான்.
என்னடா சொல்ற?
ஆமாம்மா, நல்ல மனுஷம்மா.
ஹவுஸ் ஓனரா அந்த அளவுக்கு நியாயமா கட்டிக்கிறேன்.
நானுமா கட்டல, நோட்டா கட்டணும். நானுமா சில்லற தானே எனக்கு தெரியும்.
ஏ போற போக்கே
நான் பரமாவு தான், நானே இல்லை நான் சொன்னேன்.
அப்படி இல்ல, நானே என்ன காயின் நானே இல்ல, நான் அது நேர்மையா கட்டி இருக்கிறீங்க.
நேர்மையவா?
ஆமா
நேர்மைனா அது என்ன இது நேர்மை?
உண்மை உண்மையாக.
ஓ என்னம்மா உண்மை? நான் துட்டு தம்மா கட்டினதெல்லாம் கட்டமா
எப்ப நீ துட்டு தானே கட்டினேன், துட்டு தானே கட்டினேன்.
என்னத்தம்மா எங்க அதெல்லாம் சொல்லிட்டு?
என்ன ஒரு நாணயம் சொன்னது ஒரு தப்பா?
ஓ நான் எல்லாம் நான் தான் சொல்றேன், அதெல்லாம் இல்லை என்கிட்ட.
ஐயோ கடவுளே.
ஆயிரம் கோயில் இருக்கிறாருங்க.
சரி விடுங்க, பணத்தை கட்டுங்க. ஆ குவார்டர் வாங்கி கொடுத்துட்டான்.
கட்டிட்டோமா, அப்படியே கட்டின்னு வந்தேன். வாங்கி கொடுத்தான், சாப்பிட்டேன். அமிச்சு நான் வீட்டுக்கு இப்படித்தான் நல்லா தான் போயிடுச்சு. திடீர்னு கொரோனா வந்துருமா.
ஐயோ
6 மாசம் வேலையே கிடையாது, வேலையே கிடையாது.
அழாதீங்க.
நான் என்ன பண்ணுவேன்? அட குர்ரா குர்ரா குர்றான்றான். இல்லைன்னா வீட்டுக்கு காலி பண்றான் காலி பண்றான். நான் என்ன பண்ணுவேன்? நான் சம்பளம் சாப்பாடு வழியில கோயிலுக்கு போய் அன்னதானம் வாங்கி சொல்லிட்டு சாப்பிட்டு கிடக்குறேன்.
ஐயோ
அதில் உப்பு வேறு போறதில்ல, கடவுளுக்கு உப்பு போட போறான். உப்பு இல்லாத தூணு கிடக்குறேன். நான் என்ன பண்ணுவேன்? நான் நேற்று வந்து சொல்லிட்டு போட்டான் 8 மணிக்கு, டேய் நாளைக்கு காலைல 8 மணிக்கு வருவேன், நீ அதுக்காட்டும் ஒன்றும் வாடகை கட்டு, இல்லை வீட்டை காலி பண்ணிட்டு போடும், இல்லைன்னா நடக்குச்சா வேற உக்கால் போயிட்டு போடும்.
அப்புறம் அட கடவுளே, ஐயோ அந்த அளவுக்கா?
ஆமா ஏறி போச்சு அவனுக்கு. அப்புறம் நான் வந்து ஓட்ட படுக்கிற தூக்கமே வரல.
எப்படி வரும்?
நாளைக்கு காலைல 8 மணிக்கு வருவாள்.
ஏச்சு எல்லாத்துக்கும் அழுது கிடக்குறேன். எப்படிடா என்ன சைடுல தான் விடுவியா? அப்படி இப்படித்தான் பண்ணுவியா? அது கூட இப்படி சைடா அடிக்கிறேன், நேரம் அடிச்சு விட்டுறேன்.
அது ஒழிச்சு நேரம் பண்ணா ட்ரெஸ்ஸில் படுக்கணும். அதுதான் இப்படி அடிச்சு விட்டேன்.
யார் விட்டு ட்ரெஸ்ல பண்ணோம்?
அது என்னன்னா தெரியும். பஸ்ஸில் போகிறவங்க தான் அப்படி சிந்திட்டு போகிறான், பைக்கில் போகிற மூஞ்சி வாங்கி என்ன பண்ணு? எத்தனை பேர் நம்ம கம்பெனியில் தூப்புறோங்க.
சரி.
அது மாதிரிமா என்ன பண்ணுவேன் கேட்டு போட்டான்.
ஆ
தூக்கம் வரல. ஏந்து உக்காந்துங்க நான் 12 மணிக்கு. அப்போதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, இந்த திருப்பதி போகலான்னு ஒரு ரூபா உண்டியில் போட்டு வச்சிருந்தேன்.
என்ன
உண்டி மண்ணுண்டி மண்ணுண்டி
சேமிப்பு இருக்கா? நல்ல அதான் சேமிக்கணும்ன்றது.
சேமிக்கு இல்லைம்மா, உண்டியல் போட்டு வச்சிருந்தேன்.
என்னடி இவன் எப்படி கூடுமா?
வந்தவன் ஏத்தான் போவான், அதுக்குன்னா வேற எங்கன்னா போய் சுத்தி நான் வர முடியும் என்னால. என்ன பேசுறீங்க?
ஏ அந்த கூடுமா இல்லடா,
மோ நீ ரொம்ப மாற்றி மாற்றி பேசுறீங்க, உனக்கு வந்து தெரியல.
அது இல்ல உண்டி சேர்த்து வைக்கிறேன்னா அது எதுக்காக?
உண்டி சேர்த்து வைக்கலமா, உண்டியில துட்டு சேர்த்து வச்சமா. மோ என்ன என்ன லூஸ் ஆக்குற நீ?
ஏய் இருடா. ஏ
பின்ன உண்டி சேர்த்து வைக்கிறேன்றா.
சரி இப்படி வா, இப்படி வா, கிட்ட வா. அதுக்கு இல்ல என்ன
அப்படியே என் பொண்டாட்டி மாதிரியே கூப்பிடுறேன். ஆனா நான் சும்மா இருக்க மாட்டேன், கைகள்லாம் வச்சு.
என்ன பண்ணுவ? ஏ அதுக்கு சொல்ல, நீ இப்போ உண்டி வச்சுட்டு காசு போட்டு சேமிக்கிறேன்றல்ல.
ஆமா ஆமா,
நான் கூட சின்ன வயசுல இருந்து உண்டி வச்சுட்டு
உன் உண்டி தெரியும், உன் உண்டி பெரிய உண்டி தெரியும். உண்டு கட்டு கட்டா போடலாம். எந்த ஒரு ஒரு ரூபா தான் போட முடியும், உண்டு கட்டு கட்டா போடலாம்.
இல்ல எங்க ஆயா சொல்லி கொடுத்தாங்க.
உங்க ஓயாது பெருசு, அது பெரிய உண்டி, அது சுரங்க பாது மாதிரி மூட்டை மூட்டையா கொட்டலாம், ஆனா எடுக்க முடியாது.
அதுக்கு சொல்லல நானு. நீ எதுதான் சொல்ற?
கோயா உண்டி சொன்னமா.
ஆமா ஆமா, அப்போ அதெல்லாம் சேமிச்சு வச்சாதான் பின்னாடி உதவும் நம்மளுக்கெல்லாம்.
பின்னாடிலாம் ஏன் உதவுது? என்னம்மா திடீர்னு இப்படி இப்படிலாம் பேசுறீங்க?
ஏய், நீ ஏடா கூடமா பண்றடா இவனே, ஓவரா பண்ணாத.
மோ நான் ஒன்னும் ஆடாக கரெக்டாக தான் பேசுறேன். நான் போலீஸா? நான் ஓவர் ஓவர்.
அந்த ஓவர் அல்ல,
அப்போ நான் கிரிக்கெட்டில் ஓவருண்டா அதுவா?
ஆமா அளவுக்கு மிஞ்சி பேசுற.
அப்போ என்ன ஓவர்? ஓ நான் மிஞ்சி பேச சும்மா நீ வாய கலர் அவனாவது பரவாயில்ல, ரெண்டு அடி அடிச்சான்.
ஐயோ எப்ப வீடுப்பா, நான் உண்டி சேர்த்து பணம் சேர்த்து வச்சிருந்தேன்.
வீடு அப்பாவா? இன்னும் உங்க அம்மால நான் வச்சிருந்தேன். நான் உங்க அம்மா கருப்பு பண்ண அது போல பேசாத. நீ ரொம்ப தப்பு தப்பா பேசுற. அவனை விடுற நீ அவனே மேல் மேல தூக்கத்தோட அடிச்சு போட்டான்.
என்னடி கடவுளை, ஒரு
நீ மூச்சுங்கிறவனு இல்லாதெல்லாம் சொல்லி என்ன குழப்பிடுற.
ஏன்னா ஒரு பாடுறது தப்பு.
நீ ஏன் சொல்ற?
தப்பு தப்பு
நாளைக்கு வருவ புளி மரத்துல பாதி காப்பு நீ.
புளியா மரம் பொங்கி துணுங்கிறான், அதுல பாதி கேப்பனாண்டி நானு.
அதை தான் சொல்றான், அதான் சொல்றான். அந்த புளி மரத்துல நீ பாதி காக்க மாட்டா.
மொத்தம் ஐவேஸ்டார் வெட்டி விட்டாமா?
ஓ ஐயோ சந்தா கூட எங்க அம்மா உளி சொல்லுவாங்க.
டேய், நான் எதையும் குடுக்கலடா அன்னைக்கு. நீ என்ன ஆடுற? நானு என்னத்துல விட்ட நீ?
வந்து போச்சு வந்து போச்சு வந்து போச்சு வந்து போச்சு போச்சு போச்சு.
உண்டியில பணம் சேர்த்து வச்சிருந்தேன்.
ஆமா
கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல நேத்தா
நான் பேரம் பேசிக்கிறேன். போ பாரு.
வா. அதனால சரி நாளைக்கு காலையில 8 மணிக்கு வருவானே. எப்ப நான் முயற்சி பண்ணா அந்த உண்டி எடுத்து உடச்சமா 1500 ரூபாய் தேய்ச்சி.
எவ்வளோ எவ்வளோ?
1500. பரவாயில்லன்னு சொல்லிட்டு சரி நாளைக்கு காலையில 8 மணிக்கு வருவான் அப்படின்னு சொல்லிட்டு 6 மணிலாம் கிளம்பிட்டேன். எங்க பஸ் ஸ்டாண்டு போயிட்டேன்.
போயிட்டு
போயிட்டு இந்த பட்டாசுலாம் இந்த பட்டாசு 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 வைக்கும் பட்டாசு பட்டாசு பட்டாசு. அந்த கடைக்கு போய் 1500 ரூபா கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டு
வா இந்த பச்சா 2 பாம்பு செஞ்சு கொடுப்பான்.
வாமா.
அவனை செஞ்சு கொடுத்தான். எத்துன்னு வந்த 2 அடுக்கு மாடி கீழ் மாடியில் போனேன். 2 பாம்பு வச்சுட்டேன். 2 சிலிண்டர் வாங்கி திறந்து விட்டுட்டேன். வச்சு நெருப்பு வச்சுட்டு பொண்டாட்டி வாங்கி விட்டு வெளியே ஓடியாட்டேன். 5 நிமிஷம் கூட ஆகல, டொமோ ரெண்டு அடுக்கு மாடி தரமாட்டமா ஆகி போச்சு. அங்க ஒரு செங்கோல் கூட கிடையாது. இன்னேத்து வந்து ஏன்டா அது போல பண்ண, ஏன்டா அது போல பண்ண உக்காந்து
என்னடி இவன் மென்டலா லூஸ் அடி இவன்.
லூசு.
இப்ப நான் கேட்க மாட்டானா அவன்?
ஓ நீ ஏன் கேட்கணும், ஏன் கேட்கணும், ஏன் கேட்கணும்?
என்ன ஏன் கேட்க கூடாது? நான் வீட்டுப்படி தர மாட்டேமா? நான் கேட்க மாட்டேனா?
நானா பண்ணா நானா பண்ணா நானா பண்ணா நானா பண்ணா நானா பண்ணா போறியா இந்த ஏ ஜவுடா.
நீதான் பண்ண, நீதான் பண்ண, வாயா பண்ணாத. ஏய் நாதர், ஏய் நியாயமா பேசணும். அந்த சிலிண்டர் வச்சுட்டு என்ன வரல என்ன என்ன பண்ற?
சிவனா வந்துடணும் சிவனா.
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? ஏய் நாடோடி நாடோடி புஷ்பாவா?
உனக்கு மேல ஷேக் கொடுப்பேன் நானு. என்னம்மா ஏ அந்த மாதிரி பண்ணாதடா. அவ்வளவு பெரிய வீடு.
என்னையா டாபர்னு சொன்ன? டாபர்னா என்ன மீனிங் சொல்லு.
டாபர்னா என்ன? ஒரு செல்லமா கூப்பிடுற பேர் அது.
எது கிடையாது, மீனிங் சொல்லு.
செல்லமா. டாபர்னா கூட்டி கொடுக்குறோம் டாபர்.
யாரு கூட்டி கொடுப்பான்?
பிராஸ்டூட்
இந்த மேல பறந்துன்னு வராங்களா அவங்கள?
அது பேராஷூட். அது பிராஸ்டூட்னா தேவடியான அர்த்தம்.
அப்ப இது அப்ப நீ தேவடியானா நான் டாபர். கணக்கு கரெக்டா நீ பேசுற நான் பேசுறேன். என்னப்பா 100 ரூபாய்க்கு தான் அப்புறமேட்டு வாப்பா,
சூப்பர் சூப்பர்.
அப்புறமேட்டு வாப்பான்னு சொன்ன அது சொல்லுவான். அப்புறம்
ஏய் அதுக்கு இல்ல, எல்லாம் நியாயமா பேசுங்க.
யாரு
உண்மைதான்.
அந்த சிலிண்டர் எடுத்து வச்சுட்டு பாம்பை வச்சுட்டு அவன் வீட்டை தரமாட்டாங்கன்னா கேட்பானா?
ஓ என்னமா பாத்துறா? அவன் என்ன சொன்னான்?
என்ன சொன்னா?
ஒண்ணு வாடகை கட்டு, இல்ல வீட்டை காலி பண்ணுனா. அதான் பாம்பு வச்சு வீட்டை காலி பண்ணு. அவன் வீட்டை காலி பண்ண பாம்பு வச்சு காலி பண்ணிட்டான். இதுதான்
ஆடா போடா உங்க அம்மா தாலி அறக்க.
அடுத்துற சுத்தமா எங்க அப்பங்காரன் எனக்கு பிடிக்கல, வர வர பிடிக்கல. அவன் போக்கா சரியில்லை. ஒரு அப்பங்காரன் எப்படி இருக்கணும்?
ஏன் ஏய்
ஒரு புள்ளக்காரனா ஒரு நைட் தரணும். தரானா? இல்ல நைட் வேணா ஒரு பாட்டி போய் தரானா? அவன் ஒண்டியா குடி, அவனா அப்பங்காரனா? அவன் அப்பங்காரனா? நான் குடிச்சா மட்டும் குரங்கு மாதிரி வந்து உட்காந்து எங்க அப்பங்காரன் குறா குறான்னு அவன் குத்து நான் குடி வந்தாக்குது.
யாரு என்ன இதெல்லாம் குடும்பம் இதெல்லாம்?
ஓ நாட்டை வாழ வைக்கிறோம், நாங்க ரெண்டு பேரும் வாழ வைக்கிறோம். நான் 3 குவார்டர், எங்க அப்ப 3 குவார்டர், ஒரு நாளைக்கு 6 குவார்டர், ஒரு குவார்டர் 20 ரூபா வரி, 6 குவார்டர் 120 ரூபா வரி கவர்மெண்ட் நான் கட்டுறோம். நான் கட்டுறோம், இருக்கிறோமோ இல்லையோ நான் கட்டுறோம். ஆனா அந்த பொம்பளைங்க கட்டணும் நிறைய இருக்குது.
ஏன்
வீட்டுக்கெல்லாம் குடிச்சோனா ஏன்டா குடிச்சோனா, எதுக்கா குடிச்சோனா, ஏன் சண்டை போடுறீங்க?
வேற?
அவன் ஏன் குடிச்சு வரான்? போய் பேரு குடிச்சு வரான். நாடு நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு குடிச்சு வரான். குடிச்சு வந்தா கருவாடு மணி வார்த்தை சண்டை போடு.
ஆமா ஆமா, நாலுல இருந்து குடிச்சிட்டு வந்தா கருவாடு பண்ணலாம் வார்த்தை வைக்காத தொடப்ப கட்டி எடுத்து அடிச்சு அனுப்புங்க.
அச்சா கூட பரவாயில்ல, வார்த்தை நாங்க துண்ணுவோம். உனக்கு ஒரு விஷயம் தெரியாது, இன்னைக்கு தொடப்பாட்டையில் அடிக்கிற குடும்பம் நாளைக்கு சந்தோஷமா இருக்கும் அந்த குடும்பம்.
என்ன அதுல என்ன சந்தோஷம்?
அது உனக்கு தெரியாது, அது அடிச்சு உங்களுக்கு தெரியும், வாங்களுக்கு தெரியும்.
நானும் தான் ஒரு நேரத்துல குடும்பம் பண்ணேன்.
நீ பல பாட்டுற குடும்பம் இப்பதான் ஆரம்பிச்சுக்கிற. கால ஓய் சொன்னான்
என்னம்மா ஒரு வீட்டை காலி பண்ணுனா அப்படி காலி பண்றது இல்லடா.
போ,
நியாயமா பேசுறான் மோன். அத
காலி பண்ணா தான் காலி பண்ணு.
காலி பண்ணுனா அது அர்த்தம் கிடையாது.
வேற
காலி பண்ணுனா வீட்டுல இருக்கிற சாமான் செட்லாம் எடுத்துட்டு வெளியே போங்க.
என்ன சொன்ன?
ஆமா
வெளியே போ, வெளி ஆடாங்காட்டியா மட்டல வெளியே போனா எப்போ போயிருப்பேனாடா? வீட்டை காலி பண்ணு, காலி பண்ண பால் வச்சு காலி பண்ணிட்டாடா. உன்னால எங்க 1500 ரூபாய் நஷ்டமாச்சாடா, 2 சிலிண்டர் போச்சாடா.
அட பாவி, அப்ப கூட என்ன பரிதாபப்படுறான் பாருமா. அவ்வளவு பெரிய வீடு போச்சு, நாளைக்கு போனா கூட சிலிண்டர் வாங்கலாம்.
யாரு நாளைக்கு சிலிண்டர் இதை வாங்கி பாரு.
வீடு அவருக்கு இல்ல.
சிலிண்டர் போய் கேட்டா என்ன தெரியுமா கேக்குறான்? முதல்ல கரண்ட் பில் அட்டை எடுத்துன்னு வரான்றான். கரண்ட் பில் அட்டைக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் சொல்லு? இது வாட்ச் பில் இருக்குது, அது கிச்சன் ரூம்ல, இதுக்கு என்ன சம்மந்தம்? நம்மள மென்டல் ஆக்குறான் கவர்மெண்ட், நம்மள மென்டல் ஆக்குறான்.
ஆகிறான், மென்டல் ஆகிறான். இந்த அட்டை எடுன்றான், அந்த அட்டை எடுன்றான், அந்த அவ்வளோ வரலாம், அதை இதுல வரலாம், அதுல அவ்வளோ வரலாம், அதுல இவ்வளோ வரலாம், நம்மளை பைத்தியக்காரன் ஆக்குறான்.
என்னத்துக்குடா நான் வந்தனே தெரியலடா. என்னடா இரிட்டேட்டிங் ஆகுது, சிரிக்க வேணாம்னு சொல்லுடா.
இப்படி கை காட்டி பேசல, என் கூத்தார் மாதிரியே பேசுறீங்க. சத்தியமா ஐயோ, இப்பதான் என் கொய்தே மாதிரியே இருக்கு. ஐயோ. இப்பதான் என் மாமியார் மாதிரி
உன் மாமியா குனிவா.
அந்த கம்யூனிட்டி உக்கால போய் டேய் அவன் நீ வெளி வாடா, நீ ஆபத்து ஆகுது இன்னைக்கு பாத்துற ஒரு கை நீ நானா.
ஏ, அது கூட அவன் தூங்கும் போது தான் போய் அடி பண்ற.
அதான் எப்ப தூங்கிட்டுன்னு பாத்துங்கிறேன் நான். போ உக்காரு. வேலை ஓய்.
என்னம்மா இது
ஐயோ, அவரு அடியோ எல்லாரும் எல்லாரும் நான் அடி வாங்கினாரு அப்பா.
இப்படி போடு, இப்படி.
அதை
நான்
நான் என்ன பாவத்தை பண்ணேன்? நான் இப்பத்தின் போட்டு போட்டு அவங்கவுங்க அடிக்கிறாங்க வந்து வந்து.
என்னத்துக்கு புலம்பி கிடக்குற?
சத்தியமா சொல்றேன், மறுபடியும் என்ன அடிக்கிறவங்க அனுராதா மாரி.
இப்ப இதே எங்க போட்ட?
இது கிடையாதா? சொன்னேன்.
என்ன சொன்ன?
என்ன சொன்ன? எடுத்து போடுறான்னு.
போடுனா போடுவேன்.
ஓ சத்தியமா இப்ப கூட சொல்லு, நீ ஊன்னு சொல்லு.
ஓ, ஏ, நீ எதை நினைக்கிற? நீ எதை நினைக்கிற?
கேட்ட போடுங்க போடுவேன்.
ரொம்ப போடுவேன் டேட்டு.
கடலுக்கு கப்பலா இருக்கு, எங்க அம்மாவுக்கு தொப்புலா இருக்கு.
வாய் மூடுறா நாடோடி.
எம்ஜிஆர் படம் 3 முறை பாத்துக்கிறேன், சூப்பரா இருக்கு.
ஆமா, நான் யாரு?
தேவடியால் யாருன்னே தெரியல. தெரியாத இவகிட்ட நான் பேசிங்கிறேன். நான் எப்படியாப்பட்ட மென்டலா இருப்பேன் பாரு. அம்மா, நீ யாருன்னு கூட எனக்கு தெரியாது, ஆனா இப்ப தெரியும்.
எப்படி?
இந்த பாத்துங்க நானே எதுக்கா?
ஏச்சி, நான் அதை கேட்கல. நான் எனக்கு அப்பா அம்மா யாரு?
உங்க அப்பா அம்மாவா? உங்க அப்பா அம்மாலாம் கிடையாது. நீ எப்படி தெரியுமா பந்த? ஒருத்தர் பச்சாரு மந்திரவாதி, அவர் குச்சியில பச்சாரு ஒண்ணு.
ஐயா, கோழிய படிப்பாங்க.
ஆமா, அவர் கோல் வச்சுங்கிறாரு.
எப்பயுமே ஒரு ஆம்பளை பொம்பளை பொறக்குறாங்கன்னா அது கோல்ல படைக்க மாட்டாங்க.
ஆ ஆ அப்ப
என்ன, அந்த பிரம்மனுடைய அருளால் படைக்க செய்வாங்க.
ஒண்ணு இல்லை, ஒரு மாதிரி. ஆமா, அவனுக்கு வேற வேலை இல்லை, அவன் உக்காந்து பாத்துங்கிறான் பிரம்ம பாட்டி. ஆமா, கம்முனுமா நீ வேற.
அப்படி என்ன யாரு படைச்சது?
உன்னைத்தான் பச்சாரு மந்திரவாதி ஒருத்தர் பச்சாரு, அவர் பார்க்கணுமா?
மந்திரவாதியா?
ஆமா, அது சூப்பரா இருப்பாரு ஆளு. பாக்குறியா?
ஏ பயமுத்திரியடா.
நீ ஒன்னும் பயப்படாத, நீ நில்லு, அவரு வந்து பேசுவாரு. நீ தம்முன்னு பேசு, வேற எதுவும் பண்ணாத. நீ அவர் சொல்றத மட்டும் செய்ய. அப்புறம் நீ நானும்
என்ன
அது அப்புறம் சொல்றேன் நான்.
ஏ எதனா ஏட கூடமா ஆயிட போகுது.
சூப்பராக எதுவும் அப்படிலாம் பண்ண மாட்டேன் நான். நீ தம்முன்னு நில்லு, நான் பாத்துக்கிறேன்.
சரி சரி சரி, டாவரண்ணா.
ஐயோ தேடியாக்கா
ஆ, உடனே இல்ல கட்டும்.
ஆ ஆ ஆ ஆ
ஆமா, எப்படி இருக்க?
சூப்பராக அப்படியே என் முண்டாட்டி மாதிரியே தான் இருக்கிற.
Thank you. சரி வா.
ஆ.